அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய, செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ளக்கூடிய, இன்னும் நாம் நினைத்த நபரின் அன்பை பெறக்கூடிய, இன்னும் நமது வாழ்வை பெருவாழ்வாக மாற்றித் தரக்கூடிய, சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நமது வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த அமல் நம்ம ஓதக்கூடிய அமல் கிடையாது, நம்ம எழுதி வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் பெண்கள் இந்த அமலை செஞ்சு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வீட்டில் எப்போவுமே பரக்கத்து இருக்கும். அவங்க விரும்பக்கூடிய நபர்கள் எல்லோருமே இவங்கக்கிட்ட அன்பாக இருப்பாங்க. சண்டை போட்டவங்க கூட தேடி தேடி வந்து பேசுவாங்க. ஏன்னா இன்றைக்கு பலரோட பிரச்சனை இதுதான், நம்ம அன்பாக இருப்போம், அவங்க அன்பாக இருக்க மாட்டாங்க. இன்னும் செல்வத்தில் எந்த விதமான குறைகளும் இருக்காது. இந்த அமலை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை கூட முழுவதுமாக நீங்கிரும். இன்னும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டே வருவான். ஏன்னா அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு நபியவங்க ஓதன ஒரு துவாவை கொண்டு தான் நம்ம இந்த அமலை செய்ய போகிறோம். இப்போது அந்த அமல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எந்த நபி இந்த துவாவை ஓதனாங்க, இந்த துவாவுக்கு அப்படி என்ன சக்தி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அது யார் அப்படின்னா நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதன ஒரு துவா தான். நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா ஜபூர் வேதத்தை கொடுத்தான். அல்லாஹ் தாலா சில நபிமார்களுக்கு மட்டும்தான் அரசாங்கத்தை கொடுத்தான். அதில் நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒருத்தங்க. அவங்களுக்கு இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா அழகான குரல் வளம் கொண்ட ஒரு நபி அவங்க. இவங்க ஓத ஆரம்பித்தாங்க அப்படின்னா மேகங்கள், மரம், செடி, கொடிகள், இன்னும் காற்று கூட இவங்க ஓதுறதை கேட்டு மயங்கி நிற்குமா. அந்த அளவுக்கு அழகாக ஓதுவாங்களாம். இந்த நபிக்கு அல்லாஹ் தாலா நிறைய வசதிகளை கொடுத்துருக்கான். ஆனால் இந்த நபி அவங்க எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா? தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப தனிமையில் இருந்தாங்களாம். ரொம்ப ஏழ்மையானவங்களாகவே தன்னை வந்து நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இன்னும் எப்போவுமே எல்லார்கிட்டையும் பணிவாகவே இருப்பாங்களாம். இன்னும் தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க இரவு வணக்கத்தில் மிகச்சிறந்த ஒரு வணக்கசாலி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க இரவில் ஆறு பங்கில் ஒரு பங்கு மட்டும்தான் அவங்க தூங்குவாங்களாம். மற்ற எல்லா நேரத்துலையுமே அவங்க வணக்கத்தில் தான் தொழுதுட்டு தான் இருப்பாங்களாம். இன்னும் நோன்பு வைக்கிறதுலையும் நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க தான் அதிக நாள் நோன்பு பிடிச்ச ஒரு நபியாம். இவங்க மாதத்தில் அதிக நாள் நோன்பு பிடிப்பாங்களாம். சில நாட்கள் மட்டும்தான் நோன்பு இல்லாமல் இருப்பாங்களாம்.
அப்போது ஒரு நாள் அல்லாஹ் தாலா வஹியா அனுப்புகிறான். அதில் அல்லாஹ் கேட்டானாம் சில வார்த்தைகளை, நீங்கள் ஏன் எப்போவுமே தனிமையாகவே இருக்கீங்க அப்படின்னு. அப்போது நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், உன்னுடைய மகிழ்ச்சியை பெறதுக்காகத்தான் நான் தனிமையில் இருக்கேன். ஏன்னா இதை தவிர வேறு எதுவுமே எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கலையா அல்லாஹ், அதனால தான் நான் தனிமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இரண்டாவது, நீங்கள் ஏன் எப்போவுமே அமைதியாகவே இருக்கீங்க, மற்றவங்க கூட பேசுறது கிடையாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்டானாம். அப்போது நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், உன்னை பற்றிய பயம் எனக்கு, அதனால் யாருக்கிட்டேயுமே பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கலையா அல்லாஹ், உன்னையே நான் நினச்சிட்ருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். மறுபடியும் அல்லாஹ் கேட்டானாம், நீங்கள் எப்போவுமே ஏன் வணக்கசாலியாகவே இருக்கீங்க, எப்போவுமே தொழுகிறீங்க, எப்போவுமே நோன்பு வைக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்டானாம். அதற்கு நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், உன்னுடைய அமல்ல இருக்கிறது தான் எனக்கு நிம்மதியை கொடுக்குது யா அல்லாஹ், அதனால தான் நான் எப்போவுமே அமல் செஞ்சுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அடுத்தது அல்லாஹ் கேட்டானாம், உங்ககிட்ட ஆட்சி, அதிகாரம், பணம் எல்லாமே இருக்குது, ஆனால் நீங்கள் ஒரு ஏழையாகவே வாழ்கிறீங்களே, எதற்காக அப்படின்னு அல்லாஹ் கேட்டானாம். அப்போது நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், நீ எனக்கு அளித்த கட்டளைகள் எனக்கு ஞாபகம் இருக்குது, எனவே தான் நான் எந்த விஷயத்துலையுமே தேவையில்லாமல் நான் இருக்கேன், நான் ஒரு ஏழையாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இன்னும் அல்லாஹ் கேட்டானாம், நீங்கள் ஏன் இவ்வளோ பணிவாக இருக்கீங்க அப்படின்னு. அதற்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், உன்னுடைய எல்லையற்ற வல்லமையும் சக்தியும் உன்னிடம் தாழ்த்தியே என்னை இருக்க செய்து யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது அல்லாஹ் சொன்னானாம், என்னுடைய அருளும் வாழ்த்துக்களும் உங்கள் மீது எப்போதுமே இருக்கும், நீங்கள் விரும்பிய அனைத்தும் உங்களுக்கு எப்போதும் தயாராகவே இருக்கும். அதனால் நீங்கள் எப்போதும் தனிமையாக இருக்க வேண்டாம், நீங்கள் மக்களோடு சென்று அவர்களோடு நேரத்தை செலவிடுங்க, இன்னும் உங்களுக்கு அளித்த செல்வத்தில் இருந்து நீங்கள் செலவும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானாம். அல்லாஹுவுக்கு பிடிச்ச நபி அப்படின்ற பெயரும் இவங்களுக்கு இருக்குது. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நிறைய சிறப்புகளை அல்லாஹ் கொடுத்துருக்கான். இன்னும் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கும் ஒரு சிறப்பை கொடுக்க போகிறான். எப்போ அப்படின்னா, மறுமையில் நம்மோட நன்மை தீமை எல்லாம் நிறுக்கப்பட்டு நரகத்துக்கு சென்று நம்மோட தண்டனைகளை எல்லாம் அனுபவித்த பிறகு நம்ம எல்லோருமே சேர்ந்து சொர்க்கத்துக்கு போவோம் இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம எல்லோருக்காகவும் நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க ஜபூர் வேதத்தை தன்னோட அழகான குரலில் நம் நமக்காக ஓதி காட்டுவாங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த நற்பாக்கியத்தை நம் அனைவருக்குமே கொடுப்பான் அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. அந்த நற்பாக்கியம் நம் அனைவருக்குமே கிடைக்க வேண்டும். அப்படி நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் எப்படி இந்த அளவு அன்பு காட்டினா அப்படின்னா, நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க வழமையாக தினமும் ஒரு துவாவை ஓதிட்டு வந்திருக்காங்க. அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மை யுஹிப்புக வல் அமலல்லதி யுபல்லிகுனி ஹுப்பக அல்லாஹும்ம ஜஅல் ஹுப்பக அஹப்ப இலைய மின் நஃப்சி வ அஹ்லி வ மினல் மாஇல் பாரிதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய அன்பையும் உன்னை நேசிப்பவர்களின் அன்பையும் உன் அன்பின் பக்கம் என்னை சேர்ப்பிக்கும் செயலையும் நான் உன்னிடம் கேட்கிறேன். யா அல்லாஹ், உன் அன்பை என் உயிரை விட, என் குடும்பத்தாரை விட, குளிர்ந்த நீரை விட எனக்கு பிரியமானதாக ஆக்கி வைப்பாயாக. இப்படி எண்ணிலடங்காத சிறப்புகளையும் அல்லாஹ்வினுடைய அன்பையும் நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த துவா தான். இந்த துவாவை கொண்டு இப்போ நம்ம என்ன அமல் செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த துவாவை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதனுடைய அர்த்தத்தை ஒரு முறை படித்து பாருங்கள். இப்போது நம்மோட வாழ்க்கையில் நாம் நினைத்ததெல்லாம் நடப்பதற்கு, அல்லாஹ்வினுடைய அன்பையும் பெறுவதற்கு, இன்னும் நாம் விரும்பக்கூடிய நபர்களின் அன்பை பெறுவதற்கும், இன்னும் செல்வத்தை பெறுவதற்கும், இன்னும் எல்லா சிறப்புகளையும் இந்த உலகத்தில் இருக்க எல்லா சிறப்புகளையும் பெறுவதற்கு இந்த அமலை எப்படி செய்யலாம் அப்படின்னா, முதல்ல இந்த துவாவை நீங்கள் ஒரு முறை எழுதிக்கோங்க. அதற்கு பிறகு யா வதூது யாதல் அர்ஷில் மஜீத், இது அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம், திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உள்ளன்பு மிக்கவனே, மகத்தான அர்ஷுடைய அதிபதியே. இதை நம்ம ஆயிரம் முறை எழுத போகிறோம். ஆனால் முதல்ல நீங்கள் தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய அந்த துவாவை ஒரு முறை எழுதிக்கணும். யா வதூது யாதல் அர்ஷில் மஜீத் அப்படிங்கிறத பத்து முறை எழுதணும். பதினோராவது முறை நீங்கள் தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய அந்த துவாவை நீங்கள் ஒரு முறை எழுதணும். இப்படியே நீங்கள் ஆயிரம் முறை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஒவ்வொரு பத்தாவது முறை நீங்கள் நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய துவாவை நீங்கள் எழுதும்போது உங்களோட தேவை என்னவோ அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கணும். நீங்கள் இப்போ யாருடைய அன்பையாவது பெற விரும்புகிறீங்க அப்படின்னா, அதை நீங்கள் கேட்கலாம். அல்லது நீங்கள் செல்வத்தை விரும்புகிறீங்க, உங்களுக்கு செல்வம் கிடைக்கணும் மிகுதியாக அப்படின்னா நீங்கள் அதை கேட்டுக்கலாம். அல்லது நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தரணும் அப்படின்னா அதையும் நீங்கள் கேளுங்க. அல்லது உங்களோட பிரச்சனைகள் தீரணும், கடன்கள் நீங்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கேளுங்க. ஒவ்வொரு பத்தாவது முறையும் நீங்கள் துஆவை கேளுங்க. இப்படியே நீங்கள் எழுதி முடித்து அதை நீங்கள் பத்திரமான ஒரு இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் சில நாட்கள் போதும், நீங்கள் விரும்புகிற அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். உங்களை வெறுத்து ஒதுக்குறவங்க கூட உங்களை தேடி வந்து பேசுவாங்க. நிறைய குடும்பத்தில் பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. என்கிட்ட என்னுடைய கணவர் பேசுறதில்ல, என்னோடய மனைவி பேசுறதில்ல, என்னோடய பெற்றோர்கள் என்கிட்ட பேசுறதில்ல, என்னோடய பிள்ளைகள் பேசுறதில்ல, நான் விரும்பக்கூடிய ஒரு நபர் என்கிட்ட பேசுறதில்ல அப்படிங்கிற காரணம் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களோட வாழ்க்கையவே முற்றிலுமாக மாற்றி நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை உங்களுக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் செல்வத்தை கேட்டாலும் அல்லாஹ் வாரி வாரி வழங்குவான். இந்த அமல் எல்லா தேவைகளுக்காகவும் நீங்கள் செய்யலாம். எப்படி நபி தாவூத் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா நிறைய சிறப்புகளை கொடுத்து நபிமார்களில் சிறந்த ஒரு நபியாக அவங்கள மாற்றினானோ அதே போல் நமது வாழ்வையும் அல்லாஹ் மிகப்பெரிய உயரத்துக்கு மாற்றுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதற்காகவும் கவலைப்படாதீங்க. பெண்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. இனி உங்களோட வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்ல விஷயமாக மட்டும்தான் நடக்கும். நல்ல செய்தியாக தான் உங்களுக்கு வரும். இன்னும் நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்பீங்க. இது அரபியில் மட்டும்தான் எழுதணும், தமிழில் இங்கிலீஷ்லாம் எழுதக்கூடாது. ஏன்னா அரபிக்கு தான் ஒரு தனி பவர் இருக்குது. இந்த அமலை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கிட்ட நீங்கள் உதவியை கேட்காம உங்கள் கைப்பட நீங்கள் எழுதி உங்களோட தேவைகளை கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக பலன் கிடைக்கும். நீங்கள் மற்றவங்கள எழுத சொன்னீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு அவ்வளோ பலன் இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அமலை நாம் செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.